Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தெட்டு பிடி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு Tata Ace Gold Plus வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. என்ஓசி சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி எடுக்கிறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் டயரில் வந்து நாலு டயருமே உங்களுக்கு புது டயர் பாருங்கள், நாலு டயருமே புதுசு. வண்டி வந்து நீங்கள் கண்டெய்னர் டைப்பாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு எடுத்துக்கலாம். எனக்கு ட கண்டெய்னர் வேணாம், தொட்டி வேணாம்னா புது தொட்டி போட்டு சைடு ஆங்கிள் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேயோட தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்னா நம்ம கட்டவண்டி சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். கண்டெய்னர் இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியான கண்டெய்னர் தான் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம வீடியோ போடுறதுல செட்டாக வாங்கிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த கண்டெய்னரோட ரேட் வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் லிமிடெட் ஃபைனான்ஸில் இந்த வண்டிக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு பாருங்கள், ஓட்டி பாருங்கள். மனசு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். சிபில் ஸ்கோரெல்லாம் செக் பண்ணி பார்த்து ஃபைனான்ஸ் கிடைக்கும்னா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சைடெல்லாம் செக் பண்ணிக்கலாம் பாருங்கள். இன்சைடெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது, ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக தான் வச்சுருப்பாங்க. வண்டி வந்து தெளிவாக இருந்தால் தான் சேல்ஸுக்கு வரும். கிலோமீட்டர் பாருங்கள், கிலோமீட்டர் வந்து முப்பத்தி ஓராயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கண்டெய்னர் டைப்பில் இருக்குது. உங்களுக்கு கண்டெய்னர் வேணும்னா கண்டெய்னரோட எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு தொட்டி வேணும்னா புது தொட்டி போட்டு சைடு ஆங்கிள் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டிக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ், நாலு டயர் புதுசு, எல்லாமே வண்டியில் தெளிவாக வந்துடும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கிடைக்கும். வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியாக நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.